கடலோரம் பனை மரச்சோலையில் அமைதியான சூழலிலே உள்ள வேளாங்கண்ணி என்னும் சிற்றூரில் அமைந்திருப்பதுதான் தூய ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயம் அனைத்துலக புகழ்பெற்ற இந்த மரியன்னையின் திருத்தலம் கீழை நாடுகளின் லூர்து நகர் என்று பெருமையோடு அழைக்கப்படுகிறது இத்திருத்தலம் தஞ்சை மறை மாவட்டத்தின் கலங்கரை தீபமாக திகழ்கிறது இத்திருத்தலத்திற்கு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல எல்லா மதங்களையும் சார்ந்த லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து அன்னையின் அன்பை பருகி செல்கின்றனர் அவதியூறும் மக்களை அரவணைத்து தேற்றி வரும் அத்தாயின் பரிவையும் பாசத்தையும் அனுபவித்து மகிழ்ந்து நெகிழ்ந்து போகிறார்கள் நாமும் இந்த நவ நாட்களில் அன்னையிடம் நம் வேண்டுதல்களை ஒப்புக்கொடுத்து வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்வோம் வாருங்கள் இந்த இணைந்து வாருவனா ஜபத்தை ஒப்பு கொடுப்போம் தொடக்க ஜபம் மகா பரிசுத்த கண்ணிகையே இயேசுவின் தாயா இருக்குமாறு நித்தியமாக பரிசுத்த மூவொரு கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே கடவுளுடைய திருப்புதல்வன் உமது திரு உதரத்தில் அவதாரமான போதும் ஒன்பது மாதமளவாக அவரை உமது மாசன்காத கருவில் தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரின்பத்தை உமது ஏழை ஊழியனாகிய அடியேன் உமக்கு நினைவூட்டுகிறேன் எனது அன்பினாலும் ஜபங்களாலும் நீர் அப்போது அனுபவித்த இன்பத்தை மீண்டும் புதுப்பிக்கவும் கூடுமானால் அதிகரிக்கவும் விரும்புகிறேன் துன்பப்படுகிறவர்களுக்கு இரக்கம் மிகுந்த அன்னையே நீர் அப்போது அனுபவித்த இப்பெரும் மகிழ்ச்சியை கொண்டாடுபவர்களுக்கு நீர் வாக்களித்துள்ள விசேஷ உதவியையும் பாதுகாப்பையும் எனக்கு இத்துன்ப நேரத்தில் தந்தருளும் உமது தெய்வ புதல்வனுடைய அளவற்ற வல்லமையில் நம்பிக்கை கொண்டு கேட்பவர்க்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது பெரும் வல்லமை நிறைந்த மண்டாட்டுக்களில் உறுதி கொண்டு இந்த நவநாளின் போது நான் செய்யும் விண்ணப்பங்களை கடவுளுடைய திரு சட்டத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பரிந்து பேசி அடைந்து தந்தருளும் நான் கேட்கும் மன்றாட்டுக்கள் கடவுளுடைய திரு விருப்பத்திற்கு மாறானதாயிருந்தால் எனக்கு எவ்வாறும் மிகவும் தேவையோ அதையே அடைந்து தந்தருளும் உங்கள் மண்டாட்டுக்களை இப்போது மௌனமாக ஜெபிக்கவும் தேவதாயே இப்போது உமக்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளை உம்மில் நான் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை காட்டுவதற்காகவே செய்கிறேன் இயேசு மனிதனான போது உமது திருவுளம் அடைந்த தெய்வீக மகிழ்ச்சியை நினைத்து அதற்கு வணக்கமாக நான் செய்யும் இந்நவநாளையும் இப்போது நான் சொல்லப்போகும் ஜெபத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் இப்போது ஒன்பது முறை மங்கள வார்த்தை ஜபத்தை சொல்வோம் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாதிதான் இருக்கிற எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறைப்பின் வேண்டிக்கொள்ளும் ஆனேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனிதமையே இறைவனின் தாயே பாவிகளுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பிடு வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே

வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவ நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவங்கள்ளிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் இரட்சிப்பினையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பின்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிலாம் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனை தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இரப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே அருணிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனை தாயே இப்பொழுதும் எங்கள் இரவை வேலையிலும் வேண்டி கொள்ளும் ஆனேன் கடவுளின் மாற்றி பெற்ற அன்னையே அருள்மிக பெற்றவள் என முதன் முதல் அதித்துதர் கபரியில் சொன்னபோது கொண்டிருந்த பணிவு வணக்கத்துடன் நானும் இவ்வாழ்த்துதலை கூறுகிறேன் ஏற்றுக்கொள்ளும் தாயே நீர் அணிந்திருக்கும் முடியில் என் ஜபங்கள் அனைத்தும் விண்மீன்களென துளங்குமாறு விரும்புகிறேன் வருந்துவோருக்கு ஆறுதலே நான் உம்மிடம் இப்போது மன்றாடும் விண்ணப்பங்கள் நிறைவேறுமாறு உமக்கு வணக்கமாக இதுவரை நான் செய்த அனைத்து நற்செயல்களையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் திரு இதயத்தில் பொங்கி வழியும் பேரன்பையும் அது போன்ற உமது அன்பையும் பார்த்து ஏழையான எனது ஜெபத்தை ஏற்று என் மன்றாட்டுகளை அடைந்து தந்தருளும் தாயே ஆமீன் நவநாளின் எட்டாம் நாள் ஜெபம் ஓ உன்னத கடவுளின் ஆலயமே ஞானத்தின் இருப்பிடமே நீர் வாழ்க ஆதியில் மரத்தினால் புறமும் தங்கத்தகடுகள் உமது திருவுடல் அழியாமையை தரித்து கொள்ள இறைவனின் மாட்சி உமில் அணியலனாக விளங்கிற்று உம்மை கண்டு பூரிப்படைகிறோம் இறைவனுக்கு மகிமை உண்டாகுக என்று வாழ்த்துகிறோம் மாசம் குறையும் கரையும் இல்லாத அழகு வழி போக்கர்களாகிய எங்களை மறந்துவிடாதேயும் ஒலியான இறைவனுடன் ஒண்டித்துள்ள வின் சுடரே இருளில் வாழும் எங்களுக்கு ஒளியை பெற்று தாரும் உலகம் என்ற கடலிலே படகு போன்ற எங்கள் அற்ப வாழ்வு ஆபத்தின்றி கரை சேர்ந்திட அருள் சிலுவையின் அடியில் மக்களாக்கி ஒப்படைத்துள்ளார் அன்றோ அன்பு தாயே எங்களை ஆதரித்து காப்பாற்றி அருள உம்மை மன்றாடுகிறோம் இம்மன்னக வாழ்வில் மன தூய்மையையும் உடல் ஆரோக்கியமும் பெற்றவர்களாக விண்ணகத்தில் உம்மோடு என்றென்றும் இறைவனை போற்றிட வரம் அருள எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆமீன் வேளாங்கண்ணி தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வேளாங்கண்ணி தூய் ஆரோக்கிய அன்னைக்கு மன்றாட்டு மாலை ஆண்டவரே இறக்கமாய்ம் ஆண்டவரே இறக்கமாய் கிறிஸ்துவே கிறிஸ்துவை இறக்கமாய்றும் கிறீஸ்துவை இறக்கமாய் இருக்கும் ஆண்டவரே இறக்கமாய் இருக்கும்

அகற்றுகின்ற ஞான ஒளியான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் விடுவெள்ளி என இறை வாக்கினரால் போற்றப்படும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மனுகுலத்துக்கு குலத்துக்கு அருள்மலை பொழியும் மேகமான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எல்லா நன்மை தனத்துக்கும் பாத்திரமான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் முது தந்தையர்களால் தூயவள் என அழைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அகங்கார பேயின் தலையை மிதித்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இஸ்ரேலரின் பதினாறு அரச குலங்களுள் சிறப்புற்ற குலத்தின் உதித்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் பேர் பெற்ற அன்னம்மாள் சுவக்கின் திருமகளாக பிறந்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அவர்களின் வேண்டுதல்களாலும் நற்செயல்களாலும் இறைவனின் அன்பு குழந்தையாக பிறந்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூதர் புனிதர் அனைவருக்கும் மேலாக நிறைந்த அருள் ஒளியோடு பிறந்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் படைப்பு பொருட்கள் அனைத்திற்கும் மேலாக இறைவனுக்கு மகிமை அளிக்க பிறந்த ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக மன்னகமும் போற்றிடும் அழகுடன் பிறந்த ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவனின் கொடைகளை எல்லாம் பெற்று தரும் இறைகுல கொழுந்தான ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எல்லா காலத்திற்கும் இறைவனின் திருமுன் இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்டு தூய் ஆரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூய்மையின் வழியில் எல்லா புனிதர்களும் எடுத்துக்காட்டாக விளங்கும் தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பிறப்பின் போது விண்ணக ஒளியால் சுடர்விட்ட விட்டு தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மனித குலத்தின் மகிழ்ச்சியாக விளங்கும் தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பிறந்தவுடன் விண்ணக தந்தைக்கு காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேணிக்கொள்ளும் உமது அழகுக்கு ஏற்ப மரியா என்னும் புதிய பெயர் சூட்டப்பெற்ற தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் என்றும் கன்னியாக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்கட்காக வேண்டிக்கொள்ளும் ஆலயத்தில் அனைவருக்கும் ஆசிரியையாக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்கட்காக வேண்டிக்கொள்ளும் நோயுற்றோரின் துன்பத்தை அகற்றி நலமறளும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்கட்காக வேண்டிக்கொள்ளும் உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் புனிதர்களின் விண்ணக முடியென விளங்கும் தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே எங்கள் பாவங்களை மறைத்தவரும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் உலகின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஜெபிப்போமாக விண்ணக தந்தையே இறைவா தூய கன்னி தாயாகிய அன்னை மரியாவை எல்லா அருட்கொடைகளாலும் அலங்கரித்து உமது திருமகனைப் பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக முன்னரே தெரிந்து கொண்டிரே இந்த உத்தம தாய் எங்களுக்காக மன்றாடி கேட்கும் விண்ணப்பங்களை நாங்கள் அடைந்து வறுமை பிணி போன்ற துன்பங்களிலிருந்து பாதுகாக்கப்படுவோமாக இந்த தாயின் வழியாக ஆரோக்கியமும் எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் பெற்றவர்களாய் விண்ணக வாழ்வை பெற்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் வேளாங்கண்ணி மாதாவிடம் நம் குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் வல்லமையுள்ள ஜெபத்தை சொல்வோம் அருள்மழை பொழியும் ஆரோக்கிய தாயே துன்பப்படுவோரின் துடைக்கும் தயமிகு தாயே இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது வல்லமையுள்ள மண்டாட்டினால் எங்களை கரம் பிடித்து வழி தாயே எல்லாவற்றுக்கும் மேலாக இறை இயேசுவையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக

அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் வாழ்வதற்கு அழியாது வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும் எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசிர்வதித்து பாதுகாத்தாருளும் தாயே ஆமீன் புனித பெர்னாந்து கன்னி மரியாயிடம் வேண்டின ஜெபம் மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கண்ணீருடைய ராக்கினியான கண்ணிகையே தயவுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம் பெருமோ சரிந்து அழுது இருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம் அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே ஆமீன் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே பாவிகளுக்கு அடைக்கலமே இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம் எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருமகனை வேண்டிக் கொள்ளும் தாயே ஆமீன் வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னையை நோக்கி மன்றாட்டு கண்ணிமரியே ஆரோக்கிய அன்னையே வேளாங்கண்ணியில் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவளே எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும் உமது பேருதவியால் எண்ணற்ற நோயாளிகள் நலமடைந்துள்ளனர் உமது வல்லமையையும் தயவையும் நம்பிக்கொண்டு உம்மை நாடி வந்துள்ளோம் உமது திருமகனையும் உம்மையும் அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தருளும் எங்களின் ஆன்ம அருள் வாழ்வை வளப்படுத்தியருளும் உலக துன்பங்களாலும் மனவேதனையாலும் அன்புடன் ஆதலும் இறைவனின் திருவுலத்திற்கு ஏற்புடையதானால் அத்தகைய துன்ப வேதனையிலிருந்து அவர்களை காத்தருளும் பாவ சேற்று சிக்குண்டவர்களை உமது அருள் நீரால் கழுவி புனிதராக்கியருளும் இதய தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இறைமகனை ஈன்றெடுத்த தாயே உமது உதவியை நாடியவர் எவராகிலும் உம்மால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே எங்களுடைய துயர் வேலைகளில் எங்களின் தஞ்சமாக இருப்பீர் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் ஏனெனில் ஆறுதல் அளிக்க விரைந்திடும் விண்ணகத் தாய் நேரே இம்மண்ணகத்தில் கசிந்த கண்களையும் அவற்றிலிருந்து வழிந்தோடும் கண்ணீரையும் கண்டு எங்களை அரவணைத்து கொள்பவர் நீரே இறை மக்களுக்கெல்லாம் சகாயம் புரிந்து வரும் ஆரோக்கிய அன்னையே நீர் எல்லாம் வல்ல இறை மகன் கிறிஸ்துவின் அன்னையாக இருப்பதால் எவ்வுதவியையும் எங்களுக்கு அடைந்து கொடுக்க கூடியவள் அன்றோ எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும் எங்களை பற்றியுள்ள தீமைகளை அன்பில் எல்லா நலமும் வரமும் அருளும் பெற்று நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு கூடி என்றென்றும் இறை புகழ் பாடி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாழ்த்துவோமாக ஆமேன் உடல் நலம் பெற அன்னையை நோக்கி மன்றாடுவோம் ஆரோக்கிய அன்னையே எங்கள் ஆண்டவளே இறைவன் என கண்ணிமறியில் இலைப்பாற்றுதளிக்கும் விண்ணக பத்தினியே பாவ இருளில் அகப்பட்டு தவிக்கும் ஆன்மாவின் ஒளி சுடரே திருப்பயணத்தில் வழிகாட்டியே பலவீனத்தில் வலிமையே ஏழைகளின் ஆறுதலே நோயுற்றவர்களின் அரும் மருந்தே பாவிகளின் தஞ்சமே என் மீட்பின் நம்பிக்கையே எல்லையற்ற முறையில் அன்பு செய்யும் இறைவனுக்கு நீர் தாயானதால் உமது மேலான மகத்துவத்திற்கேற்ப என் மீது இரக்கம் காட்டியருளும் என் தேவைகளை எல்லாம் அறிந்துள்ள உம்மிடம் என் மன்றாட்டுகளை சமர்ப்பிக்கின்றேன் உங்கள் மண்டாட்டுக்களை இப்போது மௌனமாக நினைவு கூறவும் நிறைந்த மாமரியே பாவிகளின் தஞ்சமே பாவ கடலில் அமிழ்ந்தவர்களுக்கு தெப்பமே உலகத்திற்கெல்லாம் தயாபரியே அடிமையானவர்களை மீட்கின்ற ஆண்டவளே நோயாளிகளுக்கு ஆரோக்கியமே உள்ளம் வேதனைப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே இவ்வுலக வாழ்வின் இருப்பிடமே தஞ்சம் என்று நாடி வந்திருக்கும் என்னை புறக்கணியாது நான் கேட்கின்ற சகாயத்தை அடைந்து தந்துருள்ள உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவை மன்றாடும் தாயே ஆமீன் நமது திருத்தந்தையின் கருத்துக்களுக்காக சிறப்பாக மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சூழ்நிலைக்குட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து தரும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றமே உண்டாகுக தொடகத்தில் இருந்து போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க் யூ